என்னது சிக்கன் லாபாவா?
இது என்னடா புதுசா இருக்கு, என்ன சாஃப்டா இருக்கணும் அப்படியே.
யாழ்ப்பாணத்துல சிக்கன் செட்டிநாட்டுக்கு தனியை சாப்பிடுங்கடா 5000 ரூபா பணப்பரிசு.
தண்ணியோ அதான் டேய் சாப்பிடுவோம் வாங்கடா.
இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சில்லி சிக்கன் தான் கூட பிடிச்சிருக்கு. வாயில வருது, சொல்ல முடியல.
உரைப்பு தாங்க இல்லாம இருக்கு. அது சொன்ன மாதிரி அது தன் உள்ள வந்து சிக்கன் முட்டை எல்லாம் பொரிச்சு வச்சு. Welcome to 2K Ceylon.
Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் ஒரு சாப்பாட்டு கடையை தான் வந்திருக்கோம். இந்த சாப்பாடு கடை எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் ஹாஸ்பிட்டல் ரோட்ல ஏனியன் ரோட்டுக்கு போகிற பாதையில் இடப்பக்கத்துல இந்த கடை இருக்கு.
இது வந்து ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணத்துல ஹாஸ்பிட்டல் ரோட்.
இந்த கடையின் பேர் என்னண்டா மூன் லைட். இந்த கடையில் இப்போ ஒரு வித்தியாசமான சாப்பாடெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை தான் இப்போ ரை பண்ண போகிறோம். ரை பண்ணிட்டு ப்ரைஸ் என்ன மாதிரி ரிவ்யூ, ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதத்திரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ண சாப்பாடு எல்லாம் வந்துட்டேன்னு.
நாங்கள் இப்போ உள்ள வந்துட்டோம். வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணிக்கன்னு பார்ப்போமே.
ஓ கொண்டாடா பார்ப்போம்.
முதலாவது நாங்கள் இது வந்து சிக்கன் நாசி குறாங்க என்ன?
நாசி கோராங்க ஆர்டர் பண்ணிக்கோம். ரெண்டாவது மெயினாக இதுதான் இந்த கடையில் ஸ்பெஷலே. பெரிய பெரிய இடங்கள் சில இடங்கள்ல இல்லை, என்ன கூடுதலான இடங்கள்ல இல்லை.
ஓ இல்லை, ஓ
என்னடா சிக்கன் லாஃபாவா, நானும் முண்டே தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்ற இது என்ன என்பர் டொல்பின்.
இது மச்சான் டொல்பின் கொத்து.
அங்கே காணையில டொல்பின்.
டொல்பின் கொத்து.
டொல்பின் கொத்து. ஓகே. மற்ற இது கிளி பரோட்டா.
இது கிளி பரோட்டா.
மற்றது இது
இது வந்து சில்லி சிக்கன்,
சரி
சில்லி சிக்கன்.
மற்றது செட்டிநாடு சிக்கன்.
செட்டி தான் இது கொஞ்சம் இன்றைக்கு ஒரு பிடி ஒன்று பிடிக்கத்தான். மற்ற ஜூஸ் ஐட்டத்தில் vanilla milk shake, chocolate milk shake ரெண்டு, மற்ற ஆப்பிள் ஜூஸ் ஒன்று எடுத்துனாங்கன்னா அதை காணவே இல்லை, அங்கேயே தெரியல.
காணாம போச்சு.
இப்போ இதை சாப்பிட்டு டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களோட சொல்ல போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தோண்டே இருங்க. ஓகே, வாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம். நான் வந்து கிளி பரோட்டா, கிளி பரோட்டா அதுல இருந்து சாப்பிட வழிகிறேன். நண்பன் கொத்து கேட்கிறார்,
பிளேட்டுகள் மாறி இருப்பேன்னு உங்களுக்கு வீடியோவில் தெரியும். எல்லாம் அடிவாட்டு ஒரு மாதிரி இப்போ மாற்றி மாற்றி இவர் நாசி சாப்பிட போறாராம், இவர் கிளி பரோட்டா பிரிச்சுன்னு சாப்பிட வலிக்கிட்டார்.
நாசி
எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு தான். அது சொன்ன மாதிரி அது தன் உள்ள வந்து சிக்கன் முட்டை எல்லாம் பொரிச்சு வச்சு லேயர் லேயர் அடுக்கி இருக்கிறேன்.
லேயர் லேயரா என்ன
அப்படியே எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு பைக் போய் பார்ப்போம்.
கரண்டி வேணாம்.
கரண்டி வேணாம் நண்பன், நாங்கள் வளமையான இதுலேயே போடும், வளமையான இதுலேயே போடும்.
கையால சாப்பிட்ற மாதிரி இல்லடா,
ஏன்னா ஸ்கூலில் அப்படித்தானே, ஸ்கூலில் நாங்கள் அந்த கரண்டியில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டேனே.
கையால குழச்சடிக்கிற மாதிரி இல்லடா.
ஓ ஒரு கோப்பைக்குள்ளார எல்லா கையையும் வச்சு கரண்டியால் எடுக்கிற மாதிரி வருதுன்னு.
ஒரு கோப்பைக்குள்ள ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு 12 கரண்டி வந்து சாப்பிடுவேன்.
நீங்க அதோட ஒரு ஞாபகப்படுத்துற
ம்
ம் இதுவுமே ஒவ்வொரு லெவலில் இருக்குடா. புளி பரோட்டா உண்மையிலே சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
ம்
இந்த அடுத்தது இதுதான் என்ன கண்ணை உறுத்திட்டே இருக்கு. இருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அப்படி எனக்கு மறந்துண்டு.
சில்லி சிக்கன். ஓ இதை இருக்கா சாப்பிடுவது எப்படி இருக்குன்னு சொல்லுவேன்.
நாங்கள் இப்போ
என்ன சொல்லுது?
போடுங்க, நான் சாப்பிடாதான் தெரியும் டேஸ்ட்டு.
உடனே சொன்ன நம்ப மாட்டான். இது இந்தா இப்படியே செட்டிநாடு கறியை ஊற்றுவோமே, சிக்கன் இதோட அப்புறம் சிக்கன் செட்டிநாடு கறியை இந்த போட்டாச்சு, ஒரு பீஸ் போட்டாச்சு.
கடியில் அப்படியே ஃபுல்லா முழுங்கு. அப்படி முழுங்கு.
அளவளவாக சாப்பிடுவோம்.
டொல்பினோட சாப்பிட்ட முதல் நாள் வந்தேன்.
அதான் வித்தியாசமா சாப்பிட்றாங்கன்னா 2K Ceylon.
இது என்னண்டா பார்க்க கலரா இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்தாங்களா?
ஐயோ உரைப்பில்லைன்னு சொல்ல வந்து நான் உட்காண்டா உரைக்குது.
ஆமாடியோ பாத்தியா?
சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் தான் உரைப்பே தெரியுதுடா, சாப்பிட ஒன்றும் தெரியல.
என்ன செய்த நீங்கள்? இருக்கிற இதானப்பா பெரிய
சார் குச்சியால குத்தி வைக்கிறார் அந்த சைனாக்காரன் மாதிரி.
சரி இது ஒரு காசு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நல்லா இருக்கும்.
செட்டிநாடு சிக்கன் சாப்பிடுவாங்க எப்படி இருக்கான்னு.
டேய் கையெல்லாம் சிவாக்குதுடா. டேய்
சாப்பிட்டு பாருங்க, வாயெல்லாம் சிவாக்கும் கொஞ்சத்துல.
நன்மை சாப்பிட்டுட்டு இறவுரையா வச்சுக்கிறீங்க, என்ன வழக்கம்?
உங்களுக்கு தான் எடுத்து நான் தருவோம்.
இது சில்லி சிக்கன் என்ன? என்னடா அமளியா இருக்கான்னு கேப்பியல் அங்கால கஸ்டமர் இருக்கணும். அதான் சாப்பிடுங்க எல்லாரும் முதல் வடியா சாப்பிட்டுட்டு.
செட்டிநாடு சிக்கன் என்ன சாஃப்டா இருக்கணும், அப்படியே ஆவி பறக்குது, என்ன சூடா செம சாஃப்டா இருக்கு.
நல்ல சொப்டா இருக்குன்னு நாங்கள் ஆர்டர் பண்ணி இப்போ கன நேரமா சூடாவே இருக்குது. என்ன
சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
அந்த கிளீவரோட எனக்கு மெயின்
ஏய்
கேமராமேனுக்கு வைக்கலாம். ஓ சாப்பிடுங்க,
இது வேற லெவலில் இருக்கேண்ணே. செட்டிநாடு சிக்கன் உண்மையிலேயே அந்த என்னண்டு ரஃப்பா இல்லை, ஹார்டா இல்லை, நல்லா சாஃப்டா சாப்பிட அப்படியே இந்த சரியான சாஃப்டா வாயில வைக்க அப்படி இருக்கு.
சாப்பிடுங்க. அவங்க கடைசியாக ரிவ்யூ எல்லாம் படிவா சாப்பிடுங்க. இப்போ
நல்லா கோவா வெங்காயம் மிளகா உரைக்குதுடா, சரியா உரைக்குது.
எல்லாம் போட்டிருக்காங்க. என்ன ஆ காரசாரமாக சாப்பிட்டா தாண்டா அதுவும் ஒரு டேஸ்ட்.
தடிமன் காய்ச்சி நேரம் சாப்பிட
நெடுகளும் தேன் முறுக்கையும் இதையும் சாப்பிட்டு இருக்காங்க. இப்போ தடிமனுக்கு ஒரு சூப் குடிச்சா எப்படி இருக்கும் அதை மாதிரி தான். நான் கடைசி வரைக்கும் இந்த டொல்விங்க தான் சாப்பிடுவோம் போல.
புளிவரோட சாப்பிடுங்க. என்ன கை எப்படி எப்படி கை நடுக்கமே, இப்படி எப்படி எப்படி வழிய சீக்கிரட்டை சொல்லாத, கை எப்படி
மற்ற இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸ்வீட் லஸ்ஸி தயிரில் செய்திருக்காங்க.
நான் குடிச்சு முடிச்சுட்டேன்டா.
இவ்வளோத்துக்கு சொல்லுறாரு, இது எப்படி இருக்கான்னு வா பண்ண. டொல்ஃபின் கொத்து நான் ஒருக்கான் ட்ரை பண்ணேன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் டொல்ஃபின் கொத்து ட்ரை பண்ணேன்.
நான் ஒன்றுமே சொல்லல. நீ
போய் சொல்ற.
டேய் சீரியஸா டொல்ஃபின் கொத்து ஃபர்ஸ்ட் டைம்டா.
அது சாப்பிட எப்படி கொஞ்சம் சொல்ல
என்னடா மனசாட்சியே இல்லாம விட்டுறானே.
டேய் சத்தியமா ஃபர்ஸ்ட் டைம்டா, இதுக்கு மேலே சாப்பிட்டது இல்லைடா.
சரி விடு, கொத்தே சாப்பிடலன்னு சொல்ல விட்டானே.
நீ சொன்னோட எப்படி இருக்கண்டவா?
நண்பன் என்ன இது பிடிக்குது போல எடுக்கிறீங்க, எடுத்து சாப்பிடுங்க. எல்லாம் உங்களுக்கு தான். நண்பனை தான் கடைசியா ரிவ்யூ வைக்க போறேன். இவர் புது மெம்பர் நண்பன், இவரை தான் கடைசியா ரிவ்யூ வைக்க போறேன். இவர் உண்மையா மட்டும்தான் சொல்லுவார்.
சாப்பிட்டு முடிஞ்சா சாப்பிட.
டேய்
சொல்ல முடிஞ்சா
இவங்க இப்போ சாப்பிட விட மாட்டாங்க. சாப்பிட சொல்றேன்.
அது இல்ல, யூனிவர்சிட்டி படியன் போய் சொல்ல மாட்டானேண்டா.
அது அப்படி வதந்தி நம்பாதீங்க.
உண்மையை மட்டும்தான் பேசுவோம்
ஐயோ வதந்தி.
எங்கள் யூனிவர்சிட்டி படியன் உண்மையை மட்டும்தான் பேசுவான் வாயத்துல இருந்தாலே. தங்கமான படியன்.
நண்பன். இது
அந்த கிளீவரோட
ஐயோ, நீங்க சொல்ல தேவையில்ல, வெப்பம்.
இல்லைங்க, செட்டிநாட்டோட சாப்பிடுவா. ஆ ஜோனா இந்தா செட்டிநாடு. இது என்ன உருளைக்கிழங்கு மாதிரி எடுத்து விட்டுரும். ஆ செட்டிநாடு சிக்கன் கறி
அந்த லாவாவை தூக்குவோம், சாப்பிட்டு பார்ப்போம்.
எர்றாங்கடா லாவாவை.
தூக்குடா அவனை.
இவர் இன்னும் சாப்பிடவே இல்லைன்னு இப்போ ஏன்டாவது அனாதையா விட்டுட்டீங்க.
இல்ல, ரொட்டியை விட கரண்டி தான் கூட கிடக்கு.
ஆனா நாங்க மெயினா வந்ததே இதுக்காண்டி தான், இந்த லாஃபாக்காண்டி.
நான் டேஸ்ட் பார்க்கல, சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஓ கடைசியா சொல்லுவோம்.
அப்படி ஒரே ஒரே அடி அடிச்சுட்டான்.
ஒரு அடியில அடிச்சு விட்டானே. சரி என்ன இருக்க காட்டேன் இங்கே வருங்க.
அவன் சின்னதுல இருந்தே அப்படிதான்.
உண்மையா இது என்ன கிளி புரோட்டாங்க இந்த லேயர் லேயர் அடுக்கி இந்த சிக்கன் சும்மா அப்படியே நல்லா இருக்கா. நான் செட்டிநாடு
அந்த லேயர் திறந்து காட்டினீங்கன்னா தெரியுமில்ல, அதைக்கும் பார்க்குற வைக்கும்.
அப்பா என்ன களியா இருக்குன்னு இந்த எல்லாம் சிக்கன் ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. இந்த ரொட்டி பரோட்டா தான் அப்படி செய்யற. இந்த என்ன இந்த உரைக்குதா உரைக்குதாடி மாடா, குளிர்தாடி மாடா, மாதிரி உரைக்குதாடி மாடா.
சரி இந்த வேர்க்குதுடா, அப்படி ஒரே நல்லா இருக்கு.
இந்தா செட்டிநாட்டு கறியும் கிளி பரோட்டா.
லாவா
இது காம்பினேஷன் சூப்பரா.
என்ன லாவா நல்லா இருக்கு.
நாங்கள் இதை குடிச்சு முடிப்போம், உங்களை யாரும் நிறுத்து குடிக்கிறா கூட.
இந்தா
முடிஞ்சதுங்க.
எனக்கு உண்மையிலே இந்த செட்டிநாடு சூப்பராக பிடிச்சிருக்கு. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து டேஸ்ட் வேற லெவல். சில்லி சிக்கன் வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பிட இனிக்குது, சாப்பிட்டு முடிய விட்டோன்னே வேலை மெரியுதானே.
ஆ அந்த கட்டத்து இதுவும் சோஸும் என்ன அப்படி முன்ன பின்ன இது
செப்ப கேட்டால் தானே
தெரியலையே.
முன்ன முன்ன பார்க்க அவனுக்கு என்னடா தெரியும்?
அவனை கேட்டா அவனுக்கு என்னடா தெரியும்?
அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுல.
குக்குட்டா கேட்டா குக்கு சொல்லுவாரு.
குக்கு குக்கு ஆமா குக்கு குக்கு டைகர் கா குக்கு.
போடா பழசு.
யார் கணைய பாவம் கணையரமா நாசியை சாப்பிட்டு இருக்குது.
இல்ல, நானும் ஒரு ஆள் தான் சமாளிக்கிறது.
நீங்க கேட்கணும் மேத்தம்.
எப்படா தருவாங்க தருவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. நீ கேட்கணும்
இந்த நாசிக்கு மெயினாக எல்லா இடம் பார்த்துருப்பீங்க, இந்த ஒம்ப்ளேட் வைப்பாங்களே இந்த மேலே. ஆனா இந்த இதுல ஒம்ப்ளேட்டை காணா போயிட்டு ஏனண்டா இவ முழுசா இங்க இது கிடாக்குது, இப்ப வயிற்று கிடாக்குது,
ஏண்டா. என்ன
ஃபுல்லா முழுசா முழுங்கிட்டான்.
முழுசா முழுங்கிட்டேரா. வீடியோ எடுக்கிறாங்க முதல்ல யார் முழுசா முழுங்கிட்டேன்? ஏன்னா அவ்வளோ பிடிக்குமே ஆம்லேட்டை.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண வளமையா எப்போ இல்லை இல்லை நான் நாசிக்கிறாங்க எப்போ எடுத்தாலும் நண்பன் முதல் ஒம்லெட் எடுத்து அப்படியே ஒரே அடியே வாயில போட்டுருவான்.
என்னப்பா எல்லா எதை கேட்டாலும் ஃபர்ஸ்ட் டைம்
இந்த இதுதான் அவருக்கு முதல்ல நான் எடுத்து சாப்பிட்டேன். அதான் நான்
ஐயோ டேப்புண்டா ஒரு லெவல் பார்க்குறாங்க. ஒரு சின்ன துண்டு தான் பிரச்சனை. அட பேருக்கு ஏற்ற மாதிரி தானே சில்லி சிக்கன் அப்படி தானே இருக்கு.
சில்லி என்ன
என்ன உரம் பெண்ணுடா
பாவிங்க திடீரென்று சோடா வந்திருக்கும் ஒவ்வொருத்தர் எது வேணாம்.
உரைப்பு தாங்க இல்லாம இருக்கு.
சில்லி சிக்கன் பேர் எங்களுக்கு விளங்குது, ஆனா அது இந்த அர்த்தம் இப்பதான் விளங்குது. என்ன இங்க சோஸ் விட்டுருப்பேன், நல்ல நல்ல தக்காளி சோஸ் விட்டுருப்பேன் நினைச்சாரா.
தக்காளி சோஸ் நினைச்சு எடுத்து விட்டேன்டா. அது சில்லி சோஸ்.
சில்லி சோஸ் விட்டு நல்ல உரைப்பா செய்திருக்காங்க. ஆனா நல்ல காரசாரம் சாப்பிட்றாங்களுக்கு பிடிக்கும். என்ன என்ன ஒன்றும் கதைக்கலாம் இல்லையா?
எரியுதுடா.
அடிச்சுட்டு
வாயில நல்லா வருது, ஆனா சொல்ல முடியல.
வாயில
நாங்க செட்டிநாட்டியோட இருப்போம்.
நன்மை இன்னும் உரைக்குது. நான் ஒரே ஒரு பீஸ் தான்டா சாப்பிடுனான். இன்னும் உரைப்புடா.
நாசி சாப்பிட ஓகேயா இருக்கு. இவ்வளோத்துக்கும் இந்த செட்டிநாடு கறி
அனுமன் ஒரே சரி, நாங்க உரைப்பு தாங்காம கதை வருது இல்லை நடக்கிறது.
இந்த குரலி வித்தையெல்லாம் காட்டி நிற்கிறாங்க.
ஓகே, ஒரு ஓ இனி எங்க கேமராமேனுக்கும் இல்லை வேணும் ஐயா.
இதை சாப்பிட்டீங்களா? சரி சரி, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்கள் சாப்பிட்டு இது என்ன சிக்கன் லாவா.
இப்ப
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். என்ன ஒரு நாள் ட்ரை பண்ணது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ஒரு வித்தியாசமாக டேஸ்ட் வந்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்கு.
ஆ
அதாவது உள்ள வந்து சிக்கன், முட்டை, மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு என்ன ஸ்டஃப் பண்ணி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்ல நல்லா இருந்தது.
ஸ்டாப் பண்ணியிருக்கேன் நான்.
அது இந்த கறிகளோட சேர்த்து செட்டிநாடு டேஸ்டோட சேர்த்து சாப்பிடுங்க இன்னும் நல்லா இருந்தது. அவ்வளோதான்டாப்பா. நீ சொல்லு இந்த சாப்பாடு.
சரி, இதை சொல்லுங்க, கிளிபரோட்டா சொல்லுங்க.
கிளி பரோட்டா.
உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க முதல்ல. நாங்களும் எங்களை இதை சொல்லுவோம்.
கிளி பரோட்டா நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா தான் சாப்பிட்டேன். அது உண்மையிலே எனக்கு வேறு லெவலில் பிடிச்சிருந்தது. அந்த என்ன அந்த உள்ள வந்து நல்லா ஜூஸியா அப்படியே எடுத்து சாப்பிட ஒரு பைட்லேயே அப்படியே நல்ல செம டேஸ்ட். அந்த களி அந்த வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று உணரக்கூடிய மாதிரி இருந்தது எனக்கு டிஃப்ரெண்ட்.
நல்லா களியா இருந்தேன், அது ஒரு சுவை உண்டு. உரைப்பு ஆக உரைப்பு ஒன்றும் இல்லை, கணக்கான உரைப்பு.
ஓ அடுத்தது அடங்கம்மாடா.
நிறைய இது உரைப்பே இல்லை. என்ன
அதெடுத்து வாயில வச்சு
வாயில எல்லாம் வருது.
அவன் தான்டா பெரிய வேலையா பார்த்துட்டு
அவன் தாண்டா பெரிய வேலை பார்த்துட்டு போட்டா
கவிஞரங்க வச்சு விட்டான்டா.
அதெடுத்து சாப்பிட்டு நான் இது என்ன அவ்வளோத்துக்கு பெருசா ஒரே பேர் சொல்லு
இன்றுட்டு அடுத்த பீஸையும் எடுத்து வச்சாரு. அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
இல்லடா, ஒரு பீஸ் தான் எடுத்து வச்சுட்டு சாப்பிடு. என்னடா அவ்வளோத்துக்கு ஒரே பிளேட் சொல்ல வேறடா கூட பெரிய படிக்கிட்டு வாயில இருந்து நெஞ்சு மாட்டோம்.
இப்ப தனிக்கத்தான் சோடா வாங்கி குடிச்சு கொண்டிருக்கோம். நண்பன் எப்படி இந்த உங்களோட முதல்ல என்ன உங்களோட இது படிச்சிருந்து
கொத்த அப்படி சொல்றீங்க?
எனக்கு அது இல்லை, கிளி பரோட்டா தானே, அது நல்லா இருக்கு.
ஓ கிளி பரோட்டா.
நான் தான்
இது சாப்பிட்டீங்களா? சிக்கன் லாவா.
சாப்பிடணும் கிளி பரோட்டா.
லாஃபா
இன்னைக்கு தான்டா சாப்பிடணும், நல்லா இருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கு. அது இந்த இந்த பேரோட தொட்டு சாப்பிட்னா இது நல்லா இருக்கு.
முதல்ல தெரியுமா அது கிளி பரோட்டா எப்படி இருக்கும்ன்றது?
ஆ
இந்த நண்பனை தான் ஃபுல்லாக ரிவ்யூ எடுக்கணும். மற்ற என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எங்களோட கெஸ்ட் என்ன அவர் தான் இன்னைக்கு எங்களோட கெஸ்ட்.
நாசி பரோட்டா நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
ரெண்டாவது என்ன அதை பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
நான் கிளி பரோட்டா பிடிச்சிருக்கு. நான் வந்து இந்த சில்லி சோஸ் சில்லி சிக்கனோட சாப்பிட்டேன், நல்ல உழைப்பும் சட்டப்படி இருக்கு.
ஆ, எனக்கும் உண்மையிலேயே கிளி பரோட்டா தான் பிடிச்சிருக்கு. என்னவோ தெரியல. மற்றது இது எப்படி?
இது என்னது?
சிக்கன் செட்டிநாட்டுக்கறி.
சிக்கன் செட்டிநாடு.
நண்பனுக்கு கொஞ்சம் புதுசு உண்டு. எப்போ வேற பேர்கள் இல்லை. நான் வச்சேன்.
செட்டிநாடுன்னா இந்தியா.
ஏன்னா கேம்பஸ் படிக்கணும், அப்போ நீங்கள் தெரியும் சாப்பாடை பற்றி.
இல்ல ஏதோ சொல்ல வர ஐயா கேளுங்க. என்ன சொல்ல ஏதோ சொல்ல வந்து
என்ன கேம்பஸ் படிக்கிறது? இது என்ன செட்டிநாடு? இலங்கையான இந்தியா.
இந்தியா
இந்தியாவில இருந்து செய்து பிளைட்ல வந்ததோ.
நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எனக்கு அந்த கிளி பரோட்டா தான்
ஓகே, மற்றது ரெண்டாவதா இதை சொல்லுவீங்க.
நான் சாப்பிடுவேன், சூப்பரா இருக்கு.
டொல்பின் ஓகேயா? ஓகே, டொல்பின் சாப்பிட்ருக்கியா ஏற்கனவே?
நான் சாப்பிடுவேன்.
ஏற்கனவே சாப்பிட்ருக்கா. Okay okay. எனக்கும் ரொம்ப பிடிச்சது இந்த கிளி பரோட்டா தான். மற்றது இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சில்லி சிக்கன் தான் கூட பிடிச்சிருக்கு ரெண்டு பேருக்கும். மறக்காம வந்தால் இதை தனியாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். என்ன கூடுதலாக சில்லி சிக்கனை ரெண்டு பேரும் மறக்காம அடுத்த முறை வந்து ட்ரை பண்ணுங்க.
இதெல்லாம்
ஓ, வேற கிலோ கால் கிலோ சீனியும் வாங்கிடுவாங்க தொண்டைக்கு.
1/4 கிலோ வேணும்.
கால் கிலோ காரம் அதுதான் நினைக்கிறேன்.
கால் கிலோ காணுமாடா? சரி ஏறி எல்லாத்தையும் சொன்னீங்க.
ஒரு பலூன் வாங்கினீங்கன்னா
தனிக்க இல்லை, இதுக்குள்ள ஓட்டுட்டு சாப்பிட்றது.
நாங்கள் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் ஒன்று வைக்கிறோம். இதை தண்ணியோ அதான் வேணாம் இவர்
சொல்லுங்க, தனியாக சாப்பிட்டீங்கன்னா 5000 ரூபா பணப்பரிசு.
டேய் டேய் அவசரப்பட்டாடா.
தருவேன்.
இது போட்டி தயாரா? சொல்லுங்க சொல்லுங்க, போட்டி தயாரா?
எனக்கு எந்த சார்பில் இந்த நண்பன் கலந்து கொள்வான், நான் அதுக்கு தான் கூட்டிக்கணும் வந்தேன் நான் அவனை.
நண்பன் 5000 கொண்டா நான் வந்து கொண்டா. நான் இன்றைக்கு இல்லை, நாளைக்கு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன்.
பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.
டேய் எல்லாத்தையும் மாதிரி சொன்னி இதை பத்தி சொல்லலையே நீ. நாசிக்குறேன்.
அவனை மறந்துட்டியடா.
வேண்டா வேண்டா வருவோம்.
ஆ
ரெண்டாவதுன்னா பிடிச்சேன்டா நாசுக்கு வராங்க. மூன்றாவது இது. மற்றது லாபா மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஸ்பெஷலே இதுதான், உண்மையிலேயே சட்டப்படி இருக்குது. வந்தார் லாஃபாவை சிக்கன் லாஃபாவை ட்ரை பண்ணி பாருங்க. என்ன?
கேமராமேன் பசியில துடிக்கிறாங்க.
ஓ ஓகே. இப்போ லாஃபா தான் மெயின். என்ன நாங்கள் லாஃபாகன்னா இப்போ வீட்டேருந்து வந்தோம்.
மெயின் லாஃபா தான்.
நாங்கள் இப்படி கேள்விப்பட்டு தான் வந்தாங்க.
ம்
ஒரு ஃப்ரெண்ட் படியும் சொல்லி நான் அப்படி லாஃபான்னு ஒன்று இருக்குடா ட்ரை பண்ணி பாருனான்னு. ஆனால் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் தான், நல்லா தான் இருக்குது. இப்போ நாங்கள் என்னடா மிஞ்ச வச்சுக்கிறீங்க நினைப்பீங்களா? நான் இல்லை, கேமராமேன் எல்லாம் செய்து நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
வேறு
உங்களுக்கு வீடியோ கன நேரம் பார்க்க இதாக இருக்குமென்று தான் நாங்கள் டப்புன்னு இப்போ ஃபுல் ரிவ்யூ முடிச்சிருப்போம். என்ன ஓவரால் எல்லாமே நல்லா தான் இருக்குது. மற்ற இது மட்டும் உங்களுக்கு காரமாக இருந்தது. ஆனால் இது காரமாக சாப்பிட்றாக்களுக்கு இது ஓகே.
ஓகே.
ஓகே ஓகே
இன்னும் ஜீவனங்கள் இருக்கு, சாப்பிடாம போலாம் பசியோட.
சாப்பிடாம இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி ஃபுட் ரிவ்யூஸ் வீடியோஸ் தொடர்ந்து வந்தோண்டே இருக்கும். உங்களை 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் உங்கள் 2K Ceylons. Okay, bye.